ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். Easwari Vloghub. வாங்க, இன்னைக்கு வீடியோக்குள்ளே போய் ரொம்ப முக்கியமான ஒரு ஹெல்ப் கேட்குறேன். நான் வீடியோ பண்ணுறேன். எனது வீடியோ ஓகே ஆயிடுச்சு. 2000 சப்ஸ்கிரைப் மேலே போயிடுச்சு. வீடியோ நல்லா போயிட்டுருக்கு. எனக்கு இந்த வருமானம் இதுல எல்லாமே லெட்ரு வந்து எல்லாம் கேட்டு எல்லாம் ஓகே பண்ணிட்டாங்க. ஆனால் எங்களுக்கு வந்து அந்த வீடியோக்குள்ளே போய் அந்த வருமானம் ஈட்டுறது எப்படி பண்ணணும், இந்த விளம்பரங்கள்லாம் எப்படி செய்யணும், கொஞ்சம் வீடியோவே ரன் பண்ணுற அளவுக்கு எங்களுக்கு எதுவுமே தெரியல. இதை நாங்கள் வந்து ஒரு சேனல் வந்து நான் நல்லா சமைக்கிறதுனால எங்கள் மருமக வந்து குக்கிங் நல்லா பண்ணுறீங்க, நம்ம ஒரு வீடியோ போடலான்னு போட்டோம். அந்த அவங்க சொல்லி பண்ணதுனால எங்களுக்கு வீடியோ நல்லா ரன்னிங்கில் போயிடுச்சு. அதனால் இப்போ வந்து அது எங்களுக்கு வந்து உள்ளே போய் அது என்னென்ன அது பண்ணணும்னு சரியாக தெரியல. அதனால் இந்த பூந்தமல்லிக்குள்ளே ரவுண்டிங்கில் யாராவது வீடியோ பண்ணி நல்லா ரன்னிங்கில் இருந்தீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். கட்டாயம் ஹெல்ப் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு அந்த வீடியோவை பற்றி எதுவுமே சரியாக தெரியல. அதனால் நீங்கள் கொஞ்சம் எனக்கு ஹெல்ப் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த நம்பர் சொல்கிறேன், இந்த நம்பருக்கு எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். 9791116197 என்னுடைய நம்பர் இதுதான். கான்டாக்ட் பண்ணி எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். கட்டாயம் ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இதுதான். ஃபோன் பண்ணி எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறதுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்ப thanks.